First Page நேயர்களுக்கு வணக்கம். இன்று மாலை சரியாக 5 மணிக்கு விகடன் பிரசுரம் ஒரு நூல் வெளியிடுறாங்க. AnaivarukkumanaThalaivarAmbedkar அப்படிங்கிற ஒரு நூலை வெளியிட இருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சியில் விஜய் அவர்கள், தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் இன்று மாலை சரியாக 5 மணிக்கு அரங்கத்திற்கு வருவார், நிகழ்ச்சி நடக்கக்கூடிய இடத்திற்கு வருவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. பல கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் ஏற்கனவே அவரை நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறாங்க, அவர் தேர்வு செய்திருக்கிறார்கள். இந்த புத்தகத்தை வெளியிடுவதற்கு ஒரு நபர் அப்படின்னா அது திருமாவளவன் தான். அவர் வெளியிட்டால் இந்த புத்தகத்துக்கு பெருமை அப்படின்னு ஏற்கனவே இந்த புத்தகம் தயாரிக்கின்ற பொழுது, தயாரிப்பு பணி ஆரம்பிக்கின்ற பொழுது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்களை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இன்று விஜய் அவர்களை வெளியிடுவதற்கு அழைப்பு கொடுத்திருக்கிறாங்க. திருமாவளவனுக்கு அந்த அளவுக்கு என்ன ஒரு பெரிய இது இல்லையா? எவ்வளோ பெரிய கட்சி விடுதலை சிறுத்தைகள் அப்படிங்கிறது இன்னைக்கு தமிழகம் முழுக்க வீறுநடை போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி, ஆளுமை மிக்க தலைவராக இருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்களை ஏன் இந்த புத்தகத்திற்கு வெளியிடுவதற்கு அழைப்பு கொடுத்தும் இன்னைக்கு விஜய் வந்த பிறகு விஜய் இன்னைக்கு முன்னிலைப்படுத்துகிறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை மக்கள் மத்தியில் இருக்கு. கூட்டணியில் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருமாவளவன் அவர்கள் அவர் இந்த மேடையில் ஏறினா பல விமர்சனங்களாகும், அதில் அரசியல் சாயம் பூசப்படும், அதனால் அந்த நிகழ்ச்சிக்கு நான் வருவதை தவிர்க்கிறேன் அப்படிங்கிறதுனால ஒரு ஜென்யூனாக ஒரு அந்த நிகழ்ச்சியில் நம்ம இருக்க தேவையில்லை, அந்த தேவையில்லைங்கிற ஒரு கருத்தின் அடிப்படையில் அந்த இடத்துக்கு நம்ம வந்தோம் அப்படின்னா ஒரு அரசியல் சாயம் பூசப்பட்டுவிடும். இதனால் அந்த நிகழ்ச்சியில் நம்ம இருப்பதுங்கிறது தேவையற்ற செயலுங்கிறதுனால திமுக கூட்டணியிலிருந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டால் கூட பல விமர்சனங்கள் வந்துவிடுங்கிறதுனால திருமாவளவன் அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு போகவில்லை அப்படிங்கிறது ஒரு புறம் உண்மையான செய்தி. இன்னொரு புறம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் இந்த நிகழ்ச்சியில பங்கேற்பதற்கு முன்பாக திருமாவளவன் தான் இந்த நிகழ்ச்சியில வருவதாக இருந்தது. சரி, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்களே பங்கேற்கட்டும், நம்ம ஒதுங்கியே இருக்கலாம், அவர் தான் இதுக்கு சரியான தலைவர் அப்படின்னு விஜய் அவர்கள் கூட இதுக்கு சொல்லிட்டு அவர் பின்வாங்கி இருக்கலாம், ஒதுங்கி இருக்கலாம். ஆனால் திருமாவளவன் இந்த நிகழ்ச்சிக்கு வருகிறார், இந்த நிகழ்ச்சியினுடைய நூலை வெளியிடுகிறார் தெரிந்தும் கூட விஜய் அவர்கள் ஏன் இந்த நிகழ்ச்சிக்கு வர வேண்டும், ஏன் இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை ஏற்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விமர்சனம் தொடர்ந்து விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்கள் முன்வைக்கிறாங்க. அப்படி என்ன விஜய் அவர்களுக்கு அவ்வளோ பெரிய மாசு என்றால் அவருக்கு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்குதுன்னு மக்கள் நினைக்கிறாங்க. அப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இந்த செல்வாக்கு இல்லைன்னு நினைக்கிறீங்களா? எத்தனை கட்சியில் நாங்கள் தேர்தலில் வென்றிருக்கிறோம், நாங்கள் மெஜாரிட்டியை நிரூபித்திருக்கிறோம், எங்களுக்கான ஒரு அடையாளத்தை தமிழகத்தில் நிலைநாட்டி இருக்கிறோம், இந்தியா முழுக்க நாங்கள் நிலைநாட்டி இருக்கிறோம். எப்படிப்பட்ட எங்க வந்து துக்கடா நினைக்கிறாங்க, நாங்கள் என்ன ஒன்றும் இல்லைன்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. மக்கள் வந்து தவறாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். விகடன் பிரசுரம் ஏன் இப்படி வந்து இந்த விஷயத்தை செய்கிறாங்க அப்படின்னு தெரியல அப்படிங்கிற விமர்சனத்தை திருமாவளவன் முன்வைக்கிறாங்க. இன்று மாலை நடக்கக்கூடிய இந்த நூல் வெளியீட்டு விழாவில் விஜய் அவர்கள் பங்கேற்கிறார்.
கிட்டத்தட்ட வந்து அம்பேத்கருடைய வழிகாட்டுதல அம்பேத்கரை முன்னெடுத்து செல்லக்கூடிய ஒரு ஆலோசகராக எடுத்து செல்லக்கூடிய வழிகாட்டியாக ஏற்று வழிநடத்தக்கூடிய விஜய் அவர்கள் அம்பேத்கரை பற்றி, அரசியலை பற்றி இந்த மேடையில் பேசக்கூடும், அம்பேத்கர் மேடையை சரியாக அரசியலாக பயன்படுத்தக்கூடும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்று மாலை இன்னைக்கு அனைத்து ஊடகங்களுக்கும் மிகப்பெரிய அளவில் பேசுபொருளாக இருக்கக்கூடிய ஒரு கண்டென்ட்டு விஜய் அவர்களுடைய வருகை. அம்பேத்கர் மேடையில் விஜய் அரசியலில் என்ன பேச இருக்கிறார், பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம். First Page நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் அனைவரிடத்திலும் ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவு கூர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து நம்மளுடைய சேனலை பாருங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு பலம்.